வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து masala kadalai, அதாவது நிலக்கடலை பருப்பில் masala kadalai எப்படி போடுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நேயர்கள் வந்து நிறையா அடிக்கடி கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்காக இன்றைக்கி masala kadalai எப்படி போடுறது அப்படின்னது நம்ம டீ கடை ஸ்டைலில் போட்டு காமிக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இங்கே ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். பெருங்காயப்பொடி அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு காஷ்மீர் சில்லி பவுட்ரு, இது கலருக்காக அதை அந்த கொஞ்சம் நல்லா உன்னோட masala kadalai கொஞ்சம் நல்லா ரெட்டாக கிடைக்கும், அதுக்காக அதை சேர்த்துருக்கேன். அதுபோக காரத்துக்கு ஒரு சாதா மிளகா தூள், அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து இஞ்சி ஒரு 25 கிராம் இஞ்சி தொலியை நீக்கிட்டு அதை வெட்டி உள்ளே சேர்த்து ஒரு 10 பல் பூண்டு அதையும் உரித்து உள்ளே போட்டிருக்கேன். மிளகா ஒரு 4 மிளகா பச்சை மிளகாயும் உள்ளே போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் உள்ளே போட்டு ஒரே மாதிரியாக பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம டீ கடை கிச்சனில் போடக்கூடிய பொருட்கள் பக்கடா ஐட்டங்கள்லாம் நிறையா போட்டிருக்கோம். அந்த பக்கடா ஐட்டங்கள் வந்து இதே மாதிரி தான் வரும். ஆனால் அதில் சேர்மானங்கள் ஒன்றுக்கு ஒன்று மாறுபடும். இப்போ நம்ம அதிலெல்லாம் எண்ணெய் ஊற்றி பண்ணுவோம், இதில் நம்ம எண்ணெய் ஊற்ற மாட்டோம். அது மாதிரி ஒரே மாதிரி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு, ஒவ்வொரு பொருள் தயாரிக்கிறதுக்கு ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வரும், ஒவ்வொரு மாறுதல் வரும். அதை வந்து நம்ம செய்முறையில் தான் பார்த்தா அது நமக்கு புரியும். இது கடலை மாவு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட இது ஒரு 50 கிராம் வரும். நம்ம இப்போ தண்ணி ஊற்றி இதை நம்ம கலந்துக்குவோம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா கலந்துக்கங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மிக்சிங் போட்டு கலந்துருங்க. கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. அரை கிலோ நல்லா சுத்தம் செய்யப்பட்டது கடையில் வாங்கிய தனியாக கடலைப்பருப்பு, பச்சை நிலக்கடலை பருப்பு தான் வாங்கியிருக்கேன். அதை இதில் போட்டு முதல் நல்லா பிரட்டிக்குவோம். எல்லாத்தையுமே நல்லா படுற அளவுக்கு பிரட்டிக்கங்க. பச்சை கடலை தான், வறுத்த கடலை கிடையாது, பச்சை நிலக்கடலை. இந்த அளவுக்கு நல்லா இந்த மசாலு, உப்பு, அந்த வத்தல் பொடி எல்லாம் நல்லா கலந்துரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே 50 கிராம் கடலை மாவு போட்டிருக்கோம். இப்போ மீதம் 250 கிராம் இதில் சேர்க்க போகிறோம். 250 கிராம் கடலை மாவு இதில் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் நல்லா தண்ணி ஊற்ற வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும்தான் ஊற்றணும், மற்றபடி ஊற்ற வேண்டாம். நல்லா அந்த இருக்கிற மசாலா அந்த கலவையிலேயும் இந்த மாவை போட்டு நல்லா பிரட்டி எடுங்க.
எந்த பொருளும் தயார் பண்ணும்போது கொஞ்சம் பயப்படாமல் தயார் பண்ணுங்க. திருப்பி வந்து நம்ம கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். இதில் கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு, கொஞ்சம் மாவு ஒட்டலை அப்படின்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம், கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தவறு இல்லை. அது மாதிரி சில பொருட்களை வந்து எது கூடிருச்சு அப்படின்னா அதை கூட்டி குறைச்சி நம்ம சேர்த்து மேனேஜ் பண்ணி போடுற அளவுக்கு நமக்கு அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் நம்ம பொருள் போடுறதுக்கு. இதில் கொஞ்சம் தண்ணி கூடிச்சுன்னா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூனு கொஞ்சம் கடலை மாவு நல்லா தூவி விட்டு அந்த தண்ணியை கூடினதை சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கடலை பக்கோடா இந்த அளவுக்கு சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் நான் இப்போ கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஏதோ எவ்வளவோ தேவைக்கு தக்கன கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அந்த கடலைப்பருப்பில் வந்து அந்த மாவு மசாலா நல்லா ஒட்டியிருக்கணும். ஆமாம், நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு அப்புறம் தான் சரியாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடலை பக்கோடா நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு நல்லா எண்ணெய் வந்து ரொம்ப ஓவராக சூடாக இருந்துடக்கூடாது. ஏன்னா கடலை பக்கோடா வந்து ரொம்ப முறி போயிடும். இந்த அளவுக்கு துள்ளுன்னு இருந்தால் போதும். இப்போ கடலை பக்கோடாவை கொஞ்சமாக எடுத்து அப்படி அவசரம் இல்லாமல் அப்படியே லைட்டாக உதுத்து விட்ருங்க. மெதுவாக சொத்துன்னு விழுந்துருச்சுன்னா கையில் எண்ணெய் தெரிச்சிரும். அதனால் கொஞ்சம் மெதுவாக அப்படியே உதுத்து விடுங்க. எண்ணெயோட அளவு ரொம்ப ஓவர் ஹீட் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மெதுவாக, அதாவது எண்ணெய்க்கு தக்கன கொஞ்சம் குறைச்சே கூட நீங்கள் போட்டுக்கலாம். பக்கத்தில் கொண்டு போயிட்டு அப்படியே எல்லாத்தையுமே இப்படி ரசிக்கி விட்டீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம அப்புறம் எண்ணத்தில் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே கரண்டி போட்டு உதுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை விட நம்ம ரொம்ப உதிரியாக வந்து ட்ரையாக போட்டோம்னா மசாலா உதிர்ந்துடும். அப்புறம் வந்து நம்ம அந்த மேலே இருக்கக்கூடிய மசாலா இருக்க வெறும் கடலை பருப்பாக தெரிய ஆரம்பிக்கும். அப்பப்போ நல்லா கலந்து விட்ருங்க, புரட்டி விட்ருங்க. இந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து இருந்துச்சுன்னா கூட நீங்கள் லைட்டாக தட்டி கூட பிரித்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கடலை பக்கோடா கிட்டத்தட்ட போட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த அளவு தான் இருக்கும். நம்ம வந்து மீடியமான ஒரு தீயிலே வச்சு அதை நம்ம பக்குவமாக பொரிச்சு எடுக்கணும். ஏன்னா அந்த கடலைப்பருப்பு வந்து சட்டுன்னு வந்து முருகிரும். அதனால் அந்த அளவுக்கு முருக விடாத அளவுக்கு நல்லா பக்குவமாக ரெடி பண்ணி எடுக்கணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு ரெடியானோடனே இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ரொம்ப நுர அடங்க இந்த அளவுக்கு நுர அடங்கின உடனே நம்ம ரெடி ஆயிரும். ரெடியான உடனே எல்லாத்தையும் நம்ம அரிச்சு எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அரிச்சு எடுத்த பிறகும் அந்த ஒரு சூட்லேயே அது கொஞ்சம் வெந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப முருகின பிறகு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு அருமையான கடலை பக்கோடா, அதாவது masala kadalai எப்படி தயார் பண்ணுறதை வீடியோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நல்லா மொறு மொறுன்னு அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக அளவு சரியாக இருக்குது. நீங்களும் போட்டு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.